எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வெளியில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து எப்படி என்னென்ன வந்து யூஸ் பண்ணி ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கிறத தான் இப்போ பார்க்க போறீங்க. ஒரு வாரத்துக்கு வந்து மூணு ஹேர் டிப்ஸ் எடுப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போதுமே வந்து ரெகுலராக வந்து நல்லா ஹேரில் வந்து நல்லா எண்ணெய் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிடுவேன். முடியை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா லென்த்தாக அப்படியே கம்பு மாரி இருக்கும். முடி வந்து நல்லா சைனிங்காக நல்லாயிருக்கும். டெய்லி வந்து நான் வந்து நைட்டில் வந்து நல்லா ஹேரில் வந்து எண்ணெயை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்குவேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சின்ன பிள்ளையிலேருந்து வந்து நான் என்ன யூஸ் பண்ணேன்னா நார்மலான தேங்காய் தான் வந்து யூஸ் பண்ணேன். அப்புறம் வீட்டில் வந்து சின்ன பிள்ளைலேருந்து கையாந்தரை இதெல்லாம் வந்து ரியலாகவே பறித்து அம்மியில் வச்சு அரைச்சி அப்ளை பண்ணிக்குவோம். வேப்பிலை, கையாந்தரை, வெந்தயம் இதே போல். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதே நார்மலான தேங்காய் எண்ணெய் தான். இதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து அங்கே கிராமத்தில் இருக்கிறப்போ நேச்சுரலாக வந்து அரைச்சி தேய்ச்சி குளிப்போம். இதில் வந்து எல்லாமே வந்து கலந்துருக்குறாங்க. இதுவும் வந்து பியூரான தேங்காய் எண்ணெய் தான். அதில் வந்து கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, நிறையா ஒரு பதினாறு வகையான மூலிகை வந்து இதில் சேர்த்து நல்லா எண்ணெயை வந்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த ஹேர் ஆயிலை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து இது நேச்சுரலாக ரெடி பண்ணதுனால வந்து இதை வந்து டெய்லியுமே நான் வந்து அப்ளை பண்ணிக்குவேன். ஏன்னா நான் மாதம் மாதம் வந்து வாங்கிடுவேன், எனக்கு வந்து பத்தாது. நான் வந்து ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயாச்சும் தான் வந்து யூஸ் பண்ணுவீங்க தேங்காய். சில பேருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணால் பிடிக்காது. இந்த ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெய்லியும் நல்லா சத சதன்னு எனக்கு வந்து எண்ணெய் தலையில் நல்லா நிறையா இருக்கணும். என் முடியல நல்லா பின்னி ரிப்பன் வச்சு பின்னி மடக்கி கட்டிடுவேன். எங்கேயும் நான் போகலை அப்படின்னா அந்த எண்ணெயோடய வீட்டில் இருந்துருவேன். இல்லை எங்கேயும் வெளியில் போகணும்னா நான் ஹேர் வாஷ் பண்ணிக்குவேன். இது ஃபஸ்ட்டு வந்து. அதுக்கப்புறம் வந்து சீயக்காய் தூள் தான் நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உண்மையாக சொல்ல போனால் நார்மலான ஷாம்பு வந்து கிளினிக் ப்ளஸ் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் சியாக்காய் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏற்கனவே பண்ணினேன். இப்போ அது வந்து எனக்கு ஒரு மாதிரி பம்பலாக முடியெல்லாம் ஒரு மாதிரியா சிக்கிற மாதிரி இருந்தனால அதை விட்டுட்டு இந்த கிளினிக் ப்ளஸ் வந்து யூஸ் பண்ணனால வந்து நல்லா சைனிங்காக நல்லா இருக்குது முடி. அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து நான் நார்மலாக உள்ளதை சொன்னேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து மூணு டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். அதில் ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் டிப்ஸ் வந்து தேங்காய் எண்ணெய். நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு எடுத்துக்குவேன். ஒரு ஆமாம் ரெண்டு மூடினா வந்து வாட்டர் can மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து ரெண்டு மூடி எடுத்துக்குவேன். செம்பருத்தி இலை ஒரு பத்து இதழ் வந்து செம்பருத்தி இலை எடுத்துக்குவேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா கருவேப்பிலை கொத்து எப்படியும் ஒரு ஒரு எட்டு கொத்து பத்து கொத்து கூட உருவிக்குவேன். அது சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணி நான் வந்து ஒன் ஹவரும் வச்சுருப்பேன், ஆஃப் அன் ஹவரும் வச்சுருப்பேன். ஏன்னா சில பேருக்கு வந்து கூலிங் ஒத்துக்காது, அதனால பத்து நிமிஷம் வச்சுருந்தாலும் ஓகே தான். நான் வந்து ஆஃப் அன் ஹவரும் வச்சுக்குவேன், ஒன் ஹவரும் வச்சுக்குவேன், எனக்கு வந்து ஒத்துக்கும். அதுக்கு அதை வந்து ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு முடியை பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். எதனால் இந்த டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நரைமுடி கூட இருக்காது, ஒரு நரைமுடி கூட இருக்காது. நரைமுடி இல்லாமல் போகிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா கருகருன்னு இருக்கும், முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு டிப்ஸு. ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேரில் எப்போதுமே எண்ணெய் தடவி பின்னி கட்டிடுவேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு முட்டை வெங்காயம், முட்டையோட வெள்ளைக்கரு வெங்காயம் இது ரெண்டையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஹேரில் வந்து அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிவிடுவேன். அதையும் ஒன் ஹவர் வச்சு, ஆனால் இப்போ ஒரு பத்து நிமிஷம் வச்சு கூட கூட வாஷ் பண்ணிக்கலாம். அது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா தலையில் வந்து முடி வந்து எல்லாருக்கும் வந்து அரிக்கும். இப்போ வெயில் டைமாக இருக்குது, முடி வந்து அரிக்கும். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாம் வந்து பொடுகு, அந்த பொடுகு இருக்கிறனால தான் நம்மளுக்கு அரிக்கும், முடி வந்து கட்டாகும், முடி வந்து உதிரும். அதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வெங்காயத்துலேயும் முட்டையிலையும் இருக்குது. அதனால அதை வந்து யூஸ் பண்ணுவேன். மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு வந்து அதே போல் எண்ணெய் தடவி பின்னி மடக்கி கட்டிடுவேன். அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு வந்து வெந்தயத்தை வந்து நைட்லேயே நான் ஊற வச்சிருவேன். வெந்தயத்தை வந்து நைட்லேயே ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா விடிஞ்சு வந்து நல்லா ஏன்னா கருவேப்பிள்ளையும் ரெண்டே ரெண்டு மிளகு சேர்த்துக்குவேன். அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்குவேன். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். உடம்புல தலையில் உள்ள இந்த உச்சந்தலையிலேருந்து பாதம் முடியும் உள்ள ஹீட்டெல்லாம் வந்து ஃபுல்லாக தணிச்சிடும். அதனால தான் அந்த வெந்தயத்தை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி நான் வந்து அப்ளை பண்ணுவேன். மூணாவது டிப்ஸு. அதில் வந்து முடிய உடம்புல உள்ள ஹீட்டை வந்து தணிச்சிடும் வெந்தயம். ஹேர் வந்து நல்லா சைனிங்காக இருக்கும், முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரும். அதுக்காக தான் அந்த மூணாவது டிப்ஸு. இதை மூணையும் வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். டெய்லி ரெகுலராக பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணுறதே வந்து எப்படியும் ஒரு ஒம்பது மணி பத்து மணி போல் வந்து நான் வெளியில் போயிட்டு இந்த எண்ணெய் எடுத்துகிட்டு போய் இந்த மண்ணெய் மாமி ஹேர் ஆயில் எடுத்துகிட்டு போய் நல்லா அப்ளை பண்ணுவேன். ஆனால் என்ன மாதிரி யாரும் எண்ணெய் தர முடியாது. ஏன்னா இங்கே உள்ளவங்களே திட்டுவாங்க, எப்படிக்கா இவ்வளோ சத சதன்னு எண்ணெய் வச்சிருக்கிற அப்படின்ட்டு. அதை நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டு ரிப்பன் வச்சு பின்னி மடக்கி கட்டிக்கிட்டு ரெகுலராக நான் இதை பண்ணிக்கிட்டு இருப்பேன். இந்த மூணு டிப்ஸ் வந்து வாரம் வாரம் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதேமாரி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நரைமுடி வராது, முடி வந்து உதிராது, கொட்டாது. முடி வந்து அப்படியே ஒரு மாதிரியா ஒரு மாதிரியா பிசு பிசுன்னு இருக்கும், சில பேருக்கு ட்ரையாக இருக்கும். அதேமாரி இருக்காமல் முடி வந்து நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் வந்து முடியை வந்து லென்த்தாக வளர விட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிடுவேன். வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ஹேர் டிப்ஸை வந்து என்னத்துக்கு சொல்கிறேன்னா நான் ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கும் முடி வந்து குழந்தைங்களுக்கே பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா வளரணும், முடி நிறையா இருக்கணும் அப்படிங்கிறதான் ஆசை. முடி வந்து நிறையா இருந்தால் கூட பாதி பேருக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குன்ட்டு வந்து கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது கொஞ்சமாக இருந்தாலும் நல்லா அடர்த்தியாக நல்லா பார்க்க சூப்பராக இருக்கும், பார்க்க நல்லா சைனிங்காக இருக்கும் கட் பண்ணால் கூட. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. தான் வச்சு முடி வந்து தனக்கு இல்லாமல் இருந்தாலும் அடுத்தவங்களை பார்த்து கண்டிப்பாக ரசிப்பீங்க. என்ன மாதிரியே உங்களுக்கும் முடி வளரணும்னா கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.